கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தை நாம் தியானித்திருக்கிறோம். அந்த ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்ட காரியங்கள் என்ன என்பதை குறித்து தான் அதனுடைய சுருக்கத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் அதை கேட்டு ஆதியாகமத்தில் உள்ள எல்லா 1ஆம் அதிகாரத்தில் உள்ள எல்லா ஆடியோக்களையும் வீடியோக்களையும் நீங்கள் கேட்கும்படியாய் உங்களோ அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆதியாகமத்தை பார்க்கும்போது மனிதனுக்கு உண்டாக வேண்டிய தேவையான சகலவற்றையும் தேவன் உண்டாக்கின பிறகுதான் மனிதனை உண்டாக்கியிருக்கிறார் என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். எல்லா காரியமும் நமக்கு பிள்ளைகளுக்கு என்ன வேண்டும் என்பதை அறிந்து அவைகளை உருவாக்கிவிட்டுத்தான் கடைசியாக மனிதனை உருவாக்கினார் என்பது நாம் வேதத்தில் 1ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். முதலாவது பார்த்தீங்கன்னா, தேவன் வானத்தை பூமியை உண்டாக்கினார், அது ஒழுங்கின்மையாயிருந்தது என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஒரு காரியத்தை நாம் அறிய வேண்டும். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எதை செய்தாலும் அதை ஒழுங்கும் கிரகமாய் செய்கிற தேவன். அப்படி என்றால் தேவன் உண்டாக்கின வானத்தையும் பூமியையும் ஒழுங்கின்மை ஆக்கினது யார், எப்படி என்பதை குறித்து நாம் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்த்திருக்கிறோம். இரண்டாவதாக யார் அதை ஒழுங்கின்மை ஆக்கினது என்பதை குறித்தும் நாம் பார்த்திருக்கிறோம். தேவன் உண்டாக்கின அந்த அழகான வானத்தையும் பூமியையும் ஒழுங்கின்மை ஆக்கிறதற்கு யாராவது இருந்திருக்கணும் இல்லையா? அது யார் என்பதை குறித்து நம்ம பார்த்திருக்கிறோம். மூன்றாவதாக ஜலத்தின் மேல் அசைவாடுகிற ஆவியானவர் penthecost நாளில் ஊற்றப்பட்ட அந்த ஆவியானவரை குறித்து சொல்கிறதா? இப்போ அநேகர் என்ன சொல்கிறாங்கன்னா, penthecost நாளன்று தான் பரிசுத்த ஆவியானவர் பூமிக்கு வந்தார் என்று சொல்கிறாங்க. அப்படி அல்ல. penthecost நாளன்று பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு மனுஷருக்குள்ளும் வந்து வாசம் பண்ணுகிறார். யாரெல்லாம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு உள்ளே வந்து அவர் வாசம் பண்ணுகிறார். ஆனால் ஆவியானவர் ஆதியிலே இருந்தவர் என்று சொல்லி நாம் அந்த காரியத்தை குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, தேவன் சூரியனும் சந்திரனும் உருவாவதற்கு முன்பே பூமியிலே எப்படி வெளிச்சம் வந்தது என்பதை குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். தேவனுடைய மகிமை, அவருடைய மகிமையை பூமிக்கு கொடுத்தார் என்று சொல்லி நாம் அதை விளக்கமாய் பேசியிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆகாய விரிவு என்பது என்ன, வானம் என்பது என்ன, ஆகாய விரிவுக்கும் வானத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்ன, ஆகாய விரிவை தேவன் யாருக்காக உண்டாக்கி வைத்திருக்கிறார் என்று சொல்லியும் இந்த காரியத்தை நம்ம மிக அழகாக நம்ம பேசியிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, தேவன் மனுஷனுக்கென்று உருவாக்கின பறவைகள், விலங்குகள், மச்சங்கள், செடி கொடிகள் சகலவற்றையும் அவர் ஜோடி ஜோடியாக, ஜாதி ஜாதியாக, திரள் திரளாக உண்டாக்கினார் என்று சொல்லியும், அவர் உண்டாக்கின மரம் செடி கொடிகளில் ஒன்று கூட விதையில்லாமல் இல்லை என்றும், இந்நாட்களிலே பார்த்தீங்கன்னா அநேக பழ வகைகள், அநேக காய்கறிகள் விதையில்லாமல் வருகிறது. ஆனால் இப்படிப்பட்டதான விதையில்லாத ஒரு தானியமோ பழ வகைகளோ செடி வகைகளோ தேவன் உண்டாக்கவில்லை என்பதை வேதம் நமக்கு அழகாக எடுத்துச் சொல்கிறது. இந்த பூமியிலே இப்படிப்பட்டதான தேவன் உருவாக்காதவைகளை சத்துரு உருவாக்கி அதை ஜனங்களுக்கு கொடுத்து அதனாலே அநேகர் இந்த நாட்களை பலவீனப்பட்டிருக்கிறார்கள். விதை உள்ளவைகளை தேவன் உருவாக்கினார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்தும், அது மாத்திரமல்ல, இந்த நாட்களில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மிருகமும் வேறு குட்டி போடுது. நாய் பூனை குட்டி போடுது, பூனை நாய் குட்டி போடுது. இப்படி பல வகையான வித்தியாசமானங்களை நம்ம அந்த பூமியில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அவைகளை எல்லாமே தேவன் உருவாக்கவே இல்லை, உண்டாக்கவே இல்லை. அவர் சொல்கிற வார்த்தை என்று சொன்னால் எல்லாவற்றையும் அவர் ஜோடி ஜோடியாக உண்டாக்கியிருக்கிறார். ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கியிருக்கிறார். எல்லா மச்சங்கள் வரைக்கும் அவர் ஜோடி ஜோடியாய் உண்டாக்கியிருக்கிறார் என்பதை வேதம் சொல்கிறது. அப்போ இந்த இப்படிப்பட்டதான காரியங்களை, பூனைக்கு நாய் குட்டி போடுவது, நாய் பூனை குட்டி போடுவது, பரிதான முறையிலே பரிமாண முறையிலே இந்த நாட்களை காய்கறிகள், பழங்கள், செடிகள், மிருகங்கள், பறவைகள் உருவாவதற்கு காரணம் யார்? சத்துரு. அது தேவன் செய்தது அல்ல. அவர் தேவன் செய்யாத ஒன்றை இந்த பூமியிலே செய்து ஜனங்களை சீரடிக்கிறான். அதனாலே ஜனங்கள் பலவீனப்பட்டு போகிறார்கள் என்பதை குறித்தும் மிக அழகாக நாம் பேசியிருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் சத்துரு செய்கிற ஒரு காரியம்தான். அவனுக்கு எப்படி ஆயிலும் தேவன் செய்த எல்லாவற்றையும் அவன் கரைப்படுத்தி ஜனங்களுடைய வாழ்க்கையை நாசம் பண்ண வேண்டும். எதையாவது ஒன்றில் மனுஷனை பாவத்தில் விழ வைக்க வேண்டும் என்பதுதான் அவனுடைய நோக்கம். அதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா அந்த மரம் செடி கொடிகளில் கூட அவனுடைய காரியத்தை கொண்டு வந்து விதையில்லாத மரங்களை செடிகளை முளைக்க பண்ணி அவைகளினாலே ஜனங்கள் தீட்டுப்பட்டு போகிறார்கள், மிருகங்களினாலே ஜனங்கள் தீட்டுப்பட்டு போகிறார்கள் என்பதை குறித்தும் நம்ம பேசியிருக்கிறோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த சூரியன், சந்திரன், மரம், செடி கொடிகளை அவர் உண்டாக்க உண்டாக்கின சகலமும் உண்டாக கடவது என்று சொன்னார். அதாவது அதை தேவன் உண்டாக்கினார். அதனால் மரம், சூரியன் உண்டாகட்டும், ஆகாய விரிவு உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி அவர் உண்டாக கடவது என்று சொன்னார். ஆனால் மனிதனை உண்டாக்கும் போது மாத்திரம் அவனை உண்டாக்குவோமாக என்று சொல்கிறார். அதை நீங்கள் வேதத்தில் மிக அழகாக வாசிக்கலாம். உண்டாக்குவோமாக என்று சொல்லும்போது அங்கே வேற யாரையோ அவர் பேசுகிறது போல நமக்கு அது தெரிகிறது பாருங்க. உண்டாக கடவது என்பது ஒருவருடைய வார்த்தை, உண்டாக்குவோமாக என்று சொல்லும்போது மூன்று அநேகருடைய வார்த்தையாக இருக்கிறது. அங்கே தான் நம் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை நாம் பார்க்க முடிகிறது பாருங்க. அந்த மூன்று பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவராகிய திருத்துவ தேவனை அந்த மனுஷனை உண்டாக்கும் போது நாம் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்டதான காரியங்களை தான் நம் 1ஆம் அதிகாரத்தில் தியானித்திருக்கிறோம். மிகவும் அழகான ஒரு மெசேஜ் உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. தயவாய் நீங்கள் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் என்ன பேசப்பட்டிருக்குது என்பதை நீங்கள் கவனித்து அதை தியானிக்கும் போது அநேகருக்கு கற்றுக் கொடுக்கவும், அநேக காரியங்களிலிருந்து நாம் விடுதலையாகவும், தேவன் செய்யக்கூடாது என்று காரியங்களை நம்ம செய்யாதபடி மிகவும் கவனமாய் வாழவும், சுகத்தோடு பலத்தோடு வாழ்ந்து தேவனை ஆராதிக்கவும் அது நமக்கு பிரயோஜனமாய் இருக்கும். ஆதலால் தெய்வ பிள்ளைகளாகிய நாம் இந்த ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தை நீங்கள் கேளுங்க. எல்லா வீடியோக்களையும் நீங்கள் கேட்டு பயனடைங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.